தோட்டத்துக்கு வந்ததுனால நாம் இலை எல்லாம் வெட்டியிருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு இலையை வெட்டி கொண்டு போகிறோம். அப்புறமா அந்த கொய்யாக்கள்லாம் பாருங்கள், அந்த தென்னை மரம் வாழைக்கு இடையில அப்படி நிற்கிது பாருங்கள். தன்னாலே முளைச்சி வந்தது தான் இதெல்லாம் பார்த்தீங்களா? கொய்யா, இது ஒரு கொய்யா மரம். இந்த பார்த்தீங்களா செடிகள் மாதிரி எவ்வளோ அழகாக நிற்கிது. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக முளைச்சது தான் இதெல்லாம். அந்த மாமரம்லாம் ஆட்டோமேட்டிக்காக சின்னதாக நம்ம மரம் முளைச்சி நிற்கிது இதெல்லாம். அப்புறம் இந்த க கருவேப்பிலை மரம் அப்படி நிறையா, அதாவது இந்த தண்ணீர் பட்டோடனே அது விதைகள் அந்த பறவைகள் அப்படி எச்சங்களால் போடுறது, அது வந்து முளைச்சி நல்லா விதவிதமான பல செடிகள் மரங்கள் அப்படி முளைச்சி அப்படி வந்து நிற்கிறத தான் பார்க்குறீங்க. இன்னொரு கொய்யா மரம் கூட பாருங்கள், இது இயற்கையாக ஆட்டோமேட்டிக்காக முளைச்சி வந்தது தான். கன்று மாதிரி அப்படி நிற்கிது. இன்னும் பெருசாக வரும்போது தான் அதனுடைய பலனை எதிர்பார்க்கலாம். இது கொஞ்சம் அந்த கொய்யா நல்லா பெருசாக நிற்கிது. அப்படி நல்லா ஒவ்வொரு அப்புறம் இதெல்லாம் பலன் கொடுக்கக்கூடிய தென்னை மரங்கள். தென்னை மரங்கள் வந்து எவ்வளவு உயரமாக, ஆனால் இப்போ வந்து தென்னை மரங்களில் இந்த வெட்டுறதுக்கு தான் ஆள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் நிறைய பேர் ஏறுவாங்க, தென்னையில் ஏறி வெட்டி போடுவாங்க. இப்போ எல்லாம் அந்த மழை கொஞ்சம் அந்த சரி வர பெய்யாததுனால எல்லாம் அந்த கிராமத்துலேருந்து நம்ம அந்த விளை நிலங்கள்லேருந்து கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகி அந்த சிட்டிக்கு போகிறாங்க வேலை வாய்ப்புகளுக்காக. அதனால் அதற்குரிய அந்த உபகரணங்கள், அதாவது மேலே ஏறுறதுக்குள்ள உபகரணங்கள் அட்வான்ஸாக நாம் வந்து அது பண்ணி கொடுத்தா கொடுத்தோன்னா அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க தென்னை மரத்துலனாலும் சரி, ஆனால் அவங்கள தூரத்தில் பனை மரங்கள்லாம் நிற்கிது, அதில் கூட அவங்க ஏறுறதுக்கு வசதியாக இருக்கும். அதாவது எல்லா டெக்னாலஜியும் இப்போ வந்துட்டு இருந்தாலும் அதற்குரிய ஒவ்வொரு சப்போர்ட்டுகளும் அந்த உடல் உழைப்புனாலும் சரி, அந்த உழைப்புகளுக்கு தகுந்த உபகரணங்கள் ரொம்ப அவசியங்க. அதுதான் விவசாய பெருமக்கள் இங்கே இருந்து ஒவ்வொரு விவே அவங்க சிந்துகிற வியர்வை தான் நம்ம வந்து சாப்பாடாக சாப்பிட்றோங்க. அந்த மார்க்கெட்டுக்கெலாம் வந்து அந்த ஒவ்வொரு எல்லா வித உணவுகள், அதாவது காய்கறிகள் முதற்கொண்டு கத்தரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய் முதற்கொண்டு எல்லா காய்களும் எல்லாமே, வாழை, மா, பலா, வாழைன்னு சொல்கிறாங்களே, எல்லாம் அந்த தோட்டங்களில் விளையுது பாருங்கள். எல்லாம் அவங்களுடைய உழைப்புனால் நம்ம சாப்பிட்றோம் மார்க்கெட்டுக்கு வந்து. அதனால் அவங்களுடைய உழைப்பு தான் ரொம்ப முக்கியம். அதனுடைய ஆணி வேர், அதாவது பேசிக் அவங்க தான். அவங்களுக்கு தலை வணங்கணும். சரியா? ஓகே.